வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். 2025வது வருடத்தை பற்றி நம்ம சல்லடை போட்டு சலிக்கிற மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன நடக்க போகுது, எந்தெந்த யோகத்தை எந்தெந்த ராசிக்காரர்கள் பெறுகிறார்கள், இந்த முறை வரக்கூடிய வருடம், இந்த புத்தாண்டு, இந்த வருடத்தில் இருந்த வாழ்க்கையில் இருந்து எப்படி மாறுபட போகுது அப்படின்றத எல்லாத்தையும் ஒவ்வொரு நேரலையும் தெளிவாக துல்லியமான கணிப்புகளோடு பார்த்துட்ருக்கோம். எல்லா நாடுகளிலிருந்தும் வரவேற்பு அதிகமாக கிடைச்சிட்ருக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. இன்னும் இந்த புத்தாண்டு பிறப்பதற்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. இந்த ஒரு நாளில் இனி வரக்கூடிய இந்த 2025 சில ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நான் திரும்பவும் பல பதிவுகளில் சொன்னது தான் இப்பவும் சொல்கிறேன், ஒரு பெரிய திருப்பு முனை இந்த 2020 வாழ்க்கை திருப்புமுனை, ஒரு டர்னிங் லைஃப் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய திருப்பு முனையால் என் வாழ்க்கை வந்து இந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை தான் 2025 சில ராசிக்காரர்களுக்கு அமையப்போகுது. அதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவில் தெரிஞ்சுக்கக்கூடியது சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த 2025 எந்த ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்குது, யாரெல்லாம் இந்த 2025 முடிவதற்குள்ள சொந்த வீடு கட்டிடுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? அதாவது இப்போ உங்கள் கையில் பணம் இல்லாமல் இருக்கலாம், இப்போ நீங்கள் சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மனதில் ஒரு ஆசை இருக்கும், நம்ம சொந்த வீடு கட்டிடணும்னு சொல்லி. நேரமும் காலமும் அமைப்பும் கூடி வந்தால் நீங்கள் எந்த இடத்துலேருந்து உங்கள் கைக்கு பணம் வந்து சேருதுன்னே தெரியாது. ஆனால் சொந்த வீடு கட்டுவதற்கு உண்டான வேலையில் இறங்கிருவீங்க. டக்கு டக்குன்னு அது வேலைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்தில் சொந்த வீட்டுக்கு உரிமையான நபராக மாறிடுவீங்க. அதனால் நேரமும் காலமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிட்டா உங்களுடைய முன்னேற்றத்தையும் அடுத்த கட்ட வளர்ச்சியும் எவராலும் இங்கே தடுக்க முடியாது. அதை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி சூழ்நிலையை வச்சு உங்கள் வாழ்க்கையை முடிவு பண்ணிடாதீங்க. இன்றைக்கி கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள்னு அன்றாட வாழ்க்கைக்கு கூட கஷ்டமாக கூட இருக்கலாம் பலருக்கும். ஆனால் அதை வச்சு இதுதான் நம்ம லைஃப்னு நீங்கள் முடிவு பண்ணிடாதீங்க. அடுத்து உங்களுக்கு கடவுள் மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கலாம். அதற்கு நம்ம தயாராகணும். நம்மளே முடிவு பண்ணி நம்மளே இந்த வாழ்க்கை என்னும் போட்டியிலிருந்து விலகி விடக்கூடாது. சரிங்களா? ஆகவே இப்போ வரக்கூடிய இந்த 2025 ஒரு சில ராசிக்காரர்கள் சொந்த வீடு கட்டுவதற்கான அமைப்புகள் பலமாகவே இருக்குது. அதில் முதல்ல பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனுசு.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த 2025 நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் சொகுசான வேலையில் இருந்தாலும் பிறந்த மண்ணையும் பேசுகின்ற மொழியையும் பெற்ற தாயையும் மறக்காமல் இருப்பவர்கள் நீங்கள். 2024ஆம் ஆண்டில் பேசினாலே பிரச்சனை என்பது போல பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே எப்போதும் தகராறு ஏற்பட்டு கொண்டிருந்திருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் இனிமே மாறக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. தனுசு ராசிக்குள்ள சந்திரன் இருக்கும்போது புத்தாண்டு பிறந்திருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசிக்குள்ள சந்திர பகவான் இருக்கும்போது இந்த புத்தாண்டு பிறந்துள்ளதால தொடர்ந்து உங்களுடைய ஒரு விஷயத்துல மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். 2025 நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை செலுத்தினீங்கன்னா போதும். சரிங்களா? அதே போல் ஒவ்வொரு பிரச்சனையும் இனிமே தான் சரியாகும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த 2025 ஆரம்பமாகி ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம்னு சொல்லி ஒவ்வொரு மாதங்களையும் கடக்க கடக்க ஒவ்வொரு பிரச்சனைகளாக சரியாயிட்டு வரதே பார்ப்பீங்க. சரிங்களா? உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கும் பொழுது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மூன்றாவது வீட்டில் சனி பகவான் வரும் பொழுது சனி பகவான் அமர்ந்திருப்பதால சிறிது சிறிதாக சேமித்து வைத்த பணத்தின் மூலமாக வீடு, வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம் இந்த நேரத்தில் உண்டாவது நிச்சயமாக அது நடக்கும். ஏன்னா மூன்றாவது இடத்துல உட்கார்றாரு. மூன்றாவது இடத்தில் சனி பகவான் அமருவது வீடு கட்டக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். வீடு மனை வாங்குவதற்கான அமைப்புகளும் நேரங்களும் கூடி வரும். சரிங்களா? அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒருவேளை பணம் நீங்கள் சேர்த்து வைத்திருந்தாலோ அல்லது இதற்காக நீங்கள் கடன் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ சுலபமாக சுபகடனாக இது முடியும். குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தாலும் இறுதியில் நீங்கள் நினைத்த காரியத்தை முடித்து விடுவீர்கள். சுபகாரியங்கள் நிறையவே நடக்கும். மே 14ஆம் தேதி முதல் குரு விலகி ராசிக்கு 7ஆம் இடத்தில் வந்து குரு பகவான் அமரப்போகிறார். அன்று முதல் உங்களுக்கு அனைத்து நல்லதுமே நடக்கும். எப்பன்னா மே 14ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க இருக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். சரிங்களா? இது வரைக்கும் பார்த்துட்டும் பார்க்காம போன சில நபர்கள் உங்களுடைய முக்கியத்துவம் தெரியாமல் உங்களை அவமானப்படுத்தி உதாசீனப்படுத்திய நபர்கள் உங்களை தேடி வந்து பேசுவதற்கான பழகுவதற்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உங்களுடைய முக்கியத்துவம் என்னங்கிறதும் மற்றவர்கள் உணரக்கூடிய காலமாக இது அமையும். சரிங்களா? ஆனால் நான் சொன்ன மாதிரி ஆரோக்கியத்தில் தான் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதும். சரிங்களா? அதே போல் மே 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிநாதிக்கு குரு பகவான் பார்ப்பதால் சுறுசுறுப்பு அதிகரிக்கும், சோம்பல் குறையும், அழகு உங்களுடைய முக அழகு அதிகரிக்கும், முன்கோபம் குறையும், எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். மார்ச் மாதம் 29ஆம் தேதி 4வது வீட்டில் சனி பகவான் அமர்வதால் வாகனங்களில் போகும்போது மட்டும் கவனமாக போங்க. இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நைட் டைம் ட்ராவல் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அங்கீகாரம் இல்லாத நிதி நிறுவனங்களில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி உங்களுக்கு சாதகமாக வருகிறது. 4வது வீட்டில் அமர்ந்திருக்கும் ராகு 3வது வீட்டிற்கு வருவதால் சொத்து சேர்க்கை உண்டாகும். சரிங்களா? 9வது வீட்டில் கேது வந்து அமர்வதால் சில மருத்துவ செலவுகள் உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு, வயதானவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களுக்கு இந்த மருத்துவ செலவுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவீர்கள். 2025ஆம் ஆண்டு அனைத்து விதமான வெற்றிகளையும் பெறக்கூடிய ஒரு ராசியாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. மேலும் மேலும் நன்மைகள் நடப்பதற்கு 2025ஆம் ஆண்டு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் உலர் திராட்சைகளை தானமாக வழங்கலாம். உலர் திராட்சைகளை தானமாக வழங்கலாம். ஏழை மாணவர்களுக்கு உதவுவது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அன்னதானம் அளிப்பது மேலும் மேலும் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? அவை தனுசு ராசிக்காரர்களுக்கு வீடு கட்டுவதற்குண்டான அமைப்புகள் நிறையவே இருக்குது இந்த 2025இல். இன்னும் நம்ம அடுத்தடுத்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த ராசிக்கு எல்லாமே இந்த அமைப்பு இருக்குன்றதை நம்ம அடுத்தடுத்த ஒவ்வொரு நேரலையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல முக்கியமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.